கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றே உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்க்க போகிறீர்கள். பலவிதமான சோதனைகளோடு, கடன் பாரங்களோடு, கண்ணீர் கவலைகளோடு உங்கள் வாழ்க்கை இருக்குமானால் கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அதனுடைய மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்று அவன் எஜமானன் கண்டு. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒரு மனுஷனோடு கர்த்தர் இருந்தால் அவன் வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்கள் நடக்கும் என்பதில் எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. அப்படித்தான் அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய அற்புதங்களை இன்றைக்கு செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இன்றைக்கு ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஐயோ, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய போராட்டங்கள், ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எனக்கு ஒரு அற்புதம் கூட கிடைக்காதா? ஐயோ, என்னுடைய சூழ்நிலையை பார்ப்பதற்கு கடவுள் என்று இந்த உலகத்தில் ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்று பயங்கரமான போராட்டத்தோடு நீங்கள் ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க வேண்டுமானால் அந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர், இதோ நான் உன் அருகிலே வந்து நின்று கொண்டிருக்கிறேன், நீ விரும்பினால், நீ அந்த இயேசுவிடம் கேட்டால் அவர் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தை நாம் வாசித்த பொழுது அதிலே ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை நான் அடிக்கோடிட்டு காண்பித்தேன். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். எஸ், ஒரு மனிதனோடு கர்த்தர் இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் மாற்றி அமைக்கப்படும். யோசேப்பை குறித்து நாம் ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டுமானால் தேவன் யோசேப்புக்கு மிகப்பெரிய தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் அவன் வாழ்க்கையில அவன் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. ஐயோ, என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்கிறது என்கிற மிகப்பெரிய கேள்வியோடு இருக்கிற உங்களோடு கூட தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். அவன் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாக இருந்தாலும், ஆனால் அவனுடைய வாழ்க்கையை நடத்துகிறவர் கர்த்தராக இருந்தார். அவன் சகோதரர்களால பகைக்கப்பட்டிருந்தாலும், மற்றொரு தேசத்துல அடிமையாக விற்கப்பட்டிருந்தாலும், அடிமை வேலை பார்த்தாலும், வசனம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். நீங்கள் உங்கள் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டது என்று உங்கள் வாழ்க்கையை குறித்து கணக்கிடாதிருங்கள். உங்கள் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களோடு கூட பயணிக்கிற இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் அந்த இயேசு எல்லா விதமான பாதகங்களையும் பாதகமான சூழ்நிலைகளையும் சாதகமாய் மாற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது மூன்றாவது வசனத்தை நாம் கவனித்தோமானால், கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு என்று வேதம் சொல்லுகிறது.
எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னோடு கூட கர்த்தர் இருப்பாரானால், ஒரு நபரோடு கர்த்தர் இருப்பாரானால் அவன் செய்கிற யாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஐயோ, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில நான் எதெல்லாம் கை வைக்கிறேனோ, என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறேனோ, என்னென்ன தொழிலெல்லாம் செய்கிறேனோ, அது எல்லாம் கைமீறி போகிறதே, தலைக்கு மேல போகிறதே, வாய்க்க மாட்டேங்குதே என்று நீ போராட்டத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உனக்கு ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நான் உன்னோடு இருப்பேனானால், கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாரானால், நீ கை வைக்கிறத கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீ கை வைத்து செய்கிற வேலையை, தொழிலை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஆகையினால எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ போராடி கொண்டிருக்கிற போராட்டத்தின் நடுவிலே இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த இயேசு உன் வாழ்க்கையில வருவாரானால் நீ செய்கிற யாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு இன்றைக்கே உன் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க வேண்டுமானால் நீ செய்ய வேண்டிய முதலாவது காரியம், அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடு. அந்த கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாரானால் நீ செய்கிற யாவற்றையும் கர்த்தர் பெருக பண்ணுவார். பெருக்கத்தை நீ இனி பார்க்க போகிறாய். இந்த நாட்களுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய பெருக்கத்தை நீ பார்க்க போகிறாய். ஒரு பெரிய உயர்வை நீ பார்க்க போகிறாய். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீ பார்க்க போகிறாய். நான் சொல்லுகிறேன், உன்னை புறக்கணிக்கப்பட்ட, உன்னை உதாசீனப்படுத்தப்பட்ட, நீ எதற்கும் லாய்க்கில்லை, நீ அவ்வளவுதான் என்று சொல்லப்பட்ட இடத்துல கர்த்தர் உன்னோடு கூட இருந்து நீ கை வைக்கிற காரியத்தை அவர் வாய்க்க பண்ண வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை உன் உள்ளத்திலே பதிய வைத்துக்கொள். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் செய்கிறதை அவர் வாய்க்க பண்ணினார். கர்த்தர் உன்னோடு இருப்பாரானால் நீ செய்கிறதையும் அவர் வாய்க்க பண்ணுவார். இனி என்ன ஆக போகிறது? இனி என்னால என்ன செய்ய முடியும்? நான் இனி அவ்வளவுதான், கடைசி மணி துளிகளிலே கூட நின்று கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட வர விரும்புகிறேன், நான் உன்னோடு கூட இருக்க விரும்புகிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆனால் நீ கை வைக்கிறது வளர ஆரம்பிக்கும், பெருக ஆரம்பிக்கும், வேறு விட ஆரம்பிக்கும், பூ பூக்க ஆரம்பிக்கும், கனி கொடுக்க ஆரம்பிக்கும். அநேகருக்கு பலனாய் கர்த்தர் உன்னை மாற்றுவார். அநேகருக்கு நீ சாபம் என்று அநேகர் சொல்லும் பொழுது நீ எப்படி கலங்கினாயோ அதே இடத்துல, அதே நபர்களுக்கு மத்தியில கர்த்தர் அநேகருக்கு உன்னை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். இன்றே கர்த்தர் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்க போகிறோம், விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீர் என்னோடு கூட வாரும், என் குடும்பத்தோடு நீர் வாரும், என் வாழ்க்கையில் நீர் வாரும், என்னோடு கூட கலந்து விடும், என் சரீரத்தோடு சரீரமாக, ரத்தத்தோடு ரத்தமாக, உயிரோடு உயிராக எனக்குள்ளே கலந்து என்னோடு கூட காரியங்களை நீர் நடப்பியும் ஆண்டவரே. நான் போகிறேன், நான் உங்களை முன்னாடி வைத்து நான் பின்னாடி வருகிறேன். என் காரியத்தை மாத்திரம் வாய்க்க பண்ணும், நான் உமக்காக சாட்சியாய் வாழுவேன் என்று இன்றைக்கு உன்னை அர்ப்பணிப்பாயானால், இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு உன் வாழ்க்கையை கொடுப்பாயானால், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று கேளும். நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட வருவார். உங்களோடு கூட வந்து அவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இயேசுவே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒருமனப்படுகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் இவருடைய வாழ்க்கையில் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். தொழில பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, எதை எடுத்தாலும் பிரச்சனை, தோல்வி என்று ஆண்டவரே, தோல்வி என்று போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வீராக சாமி. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவர்கள் செய்கிற காரியத்தை, கை வைக்கிறதை கர்த்தர் வாய்க்க பண்ணுங்க. இந்த நேரத்துல இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு அற்புத மண்டலத்துக்குள்ள அவர்கள் நடப்பார்களாக. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அநேக சாட்சிகளை ஆண்டவரே இந்த வீடியோவின் மூலமாக நாங்கள் கேட்க போகிறோம். அவருடைய வாழ்க்கையில தடையாய் நிற்கிற எரிகோ கோட்டைகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. இப்பொழுது அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, போராட்டங்கள் மாறுவதாக, கலக்கங்கள் கண்ணீர்கள் மாறுவதாக. இந்த நாட்களுக்கு பிறகு ஒரு சமாதானம் இந்த குடும்பத்துக்குள்ள வரட்டும், இந்த மகனுக்குள்ள வரட்டும், இந்த மகளுக்குள்ள வரட்டும். தீர்க்க தரிசனமான ஒரு ஜெபமா இது மாறுகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்கிறத கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். பயப்படாமல் கலங்காமல் அடுத்த அடி எடுத்து வைங்க. கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். God bless you.